எப்பவுமே இங்க ஒரு கண் இருப்பதாக சொல்வார்கள், அதை எப்பவுமே திறந்து வச்சிருக்கணும். உயிரோட இருக்கிறது இல்ல, உயிர்ப்பா இருக்கணும். யார் சொன்னாலும் டக்குன்னு புரியணும். அப்படி கேட்கவே கூடாது. ஒரு குருநாதர் கிளம்பி போனார். போகும்போது 8 பேர்கிட்ட ஒரு குடம் கொடுத்துட்டு போனார். நான் போவேன், ஏதோ ஒரு துண்டு நிலம் இருக்கு, காணி நிலம், இந்த இடம் உங்களது, விதை போட்டிருக்கேன், தண்ணி ஊத்தி வைங்க, 3 மாசத்துல வருவேன். யாருடைய இடத்தில் அதிக பூ பூத்திருக்கிறதோ அவர்களுக்கு நான் பரிசு தருகிறேன். போயிட்டார். 7 பேர் ஒழுங்கா போட்டானுங்க. 8வது ஆளும் போட்டான் தண்ணி. ஆனா என்னன்னா அவனுடைய நிலத்துல மட்டும் கொஞ்சமா பூ பூத்து இருந்துச்சு. இந்த சின்னதா பூ பூத்து இருந்துச்சா? நேரா வந்தார் குருநாதர், பார்த்தார். குளம், நிலம், வழி, எடுத்துட்டு வந்து குடத்துல இருந்து தண்ணி போடணும். இதான் 7 பசங்களும் சரியா பண்ணியிருக்காங்க. 8வது ஆளை வந்து பார்த்தார். துணூண்டு பூ தான் பூத்திருக்கு, 2-3 தான் இருக்கு. பரிசு கொண்டு வந்திருந்தார். நேரா அந்த 8வது ஆள் இல்ல, சின்னதா வச்சிருந்தானே பூ, அவனுக்கு கொடுத்துட்டார் பரிச. எல்லாரும் கேட்டாங்க ஏன்னு. உங்களை விட அவன் உயர்ந்தவன் சொன்னார் ஆசிரியர். காரணம் கேட்ட பொழுது சொன்னார், உங்கள் எல்லோருக்கும் பானையை கொடுத்தேன், அவனுக்கு மட்டும் ஓட்டை விழுந்த பானை கொடுத்தேன். அவன் சரியாக கொண்டு வந்து போட்டிருக்கிறான். ஏன் தெரியுமா? குளத்தில் இருந்து அந்த நிலம் வருகின்ற வரைக்குமான பாதைகளில் எல்லாம் நான் விதைகளை தூவி இருந்தேன். நான் அந்த தோட்டத்திற்கு வருவதற்கு முன்னால் என் பாதைகளில் எல்லாம் பூக்களை அவன்தான் மலர்த்தி வைத்திருந்தான். எனக்கு ஒரு ரகசியம் புரிஞ்சது இதுல. ஓட்ட பானை தானே, அவன் பானையை மாத்திருக்கலாம்ல, ஓட்டையா இருக்குன்னு யோசிச்சிருக்கலாம்ல. குரு தந்தார், ஏதேனும் பொருளோடு தான் தந்திருப்பார். நான் அதில் தான் அந்த தண்ணீரை கொண்டு வந்து போடுவேன் என்று அந்த தண்ணீரை அவன் கொண்டு வருகின்ற பொழுது வழியெல்லாம் அந்த தண்ணீர் சிந்தியதனால் குருநாதர் போட்ட பாதைகளில் எல்லாம் இருந்த விதைகள் பூ பூத்தன என்று அந்த கதை முடிகிறது. ஆசிரியர்கள் எது சொன்னாலும் பெற்றோர்கள் எது சொன்னாலும் குழந்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். கேட்காதவர்கள் உங்கள் நிலத்தில் மட்டும் பூக்களை பூக்க வைத்துக் கொள்ளலாம். நம்மளை தோக்கணும்னு எவனாவது முடிவு பண்ணியிருப்பான், கதவை அடைச்சிருப்பாங்க. அவங்களுக்கு முன்னால மட்டும் தோத்துறாத, மனசு உடைஞ்சிராத. யார் நம்மை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை மன வருத்தம் செய்ய வைக்கக்கூடிய ஒரே செயல் என்ன தெரியுமா? திருப்பி திட்டுறது, திருப்பி சண்டை போடுறது இல்ல, அவர்களுக்கு முன்னால் எழுந்து உயர்ந்து வெற்றி பெற்று காட்டுவதுதான். செத்துருவாங்க. நம்ம யாரெல்லாம் நம்மளை தோக்கடிக்கணும்னு நினைச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னால மட்டும் நீ ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கோயே, அதை தவிர்த்து அவர்களுக்கு ஒரு தண்டனை நீ கொடுக்கவே முடியாது. அவர்களுக்கு நீ ஆசுவாசத்தையும் மகிழ்ச்சியையும் தருவதாக இருந்தால் அவர்களுக்கு முன்னால் தாழ்ந்து சாக்கடையில் உருண்டால் போதுமானது. Option is yours. சில குழந்தைகளுக்கு நான் யாருன்னு தெரியும், ஏன்னா போன்ல பார்த்திருப்பீங்க. எத்தனை வருஷம் பார்த்திருப்பீங்க நான் போன்ல? 2 years. 2 years.
உனக்கு ரகசியம் சொல்லவா? நான் இந்த 2 ஆண்டுகள் உன் கையில இருக்கிற மொபைல்ல வர்றதுக்கு அதற்கு முன்னால் 28 ஆண்டுகள் உழைத்திருக்கிறேன். ஒரு நாள்ல வந்துடல. நான் வாழ்க்கை என்பது உனக்கான நேரத்தை தரும், அது வரைக்கும் காத்திருந்து உழைத்துக் கொண்டே இரு. ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு வேட்டை நாய் வெள்ளை கலர்ல இருக்கு, குட்டியூண்டு இருக்கு. வேட்டை நாய் பார்த்துருக்கீங்களா? அது ரொம்ப எல்லாம் பெரிய அந்த ஜாதி நாய் மாதிரி எல்லாம் இருக்காது, அது குட்டியூண்டா இருக்கும், நல்லா ஷார்ப்பா இருக்கும். ரேஞ்சர் ஒருத்தன் அந்த நாயை கூட்டிட்டு வந்து ஒரு காட்டுல ஒரு கேம்ப் போடுற. எனக்கு ரீல்ல நான் புரிஞ்சுக்கிறேன் அதை. ரேஞ்சர் வந்து நாயை சுத்த விடுறாரு. அந்த வனப்பகுதி போய் பார்த்துட்டு வா, ஏதாவது விஷம் மிருகங்கள் கொலை மிருகங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வான்ட்டு வேட்டை நாயை விடுறாரு. வேட்டை நாய் ரவுண்ட்ஸ்க்கு போகுது. ரவுண்ட்ஸ்க்கு போயிட்டு வேட்டை நாய் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சிறுத்தை வேட்டை நாயை பார்த்துருச்சு. இன்னைக்கு கூட வீட்டுல போய் நீங்க வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தைன்னு போட்டா யூடியூப்ல வருது. ஏன்னா ஒரு மாசம் கூட ஆகல, அது வந்து ஃப்ரெஷ்ஷா சொல்றேன் நான் இந்த விஷயத்த. பார்த்துருச்சிங்க சிறுத்தை, அதுக்கு பசி. வேட்டை நாயை பார்த்த உடனே துரத்துதுங்க, அப்படி துரத்துது, 160 கிலோமீட்டர்ல துரத்துதுங்க அது. நான் வேட்டை நாய் சும்மாவா, உயிருக்கு போராடுதுல, பயந்து அதுவும் ஓடுது. ஆனா டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கிறதுனால சிறுத்தையால அவ்வளவு சீக்கிரம் கிட்ட வர முடியல. ஆனா கிட்ட வந்துருச்சு. நல்ல வேளை பிரம்மா லிபி அந்த நாய்க்கு, வேட்டை நாய்க்கு நல்லா இருக்கு. ரேஞ்சரை பார்த்துருச்சு. ரேஞ்சர் இப்படி உட்கார்ந்து இருக்காரு, இது இப்படி ஓடி வருது. ஓடி வந்த நாய் ரேஞ்சர் பக்கம் திரும்பலீங்க. ஏன்னா நாய்க்கு பிசிக்ஸ் தெரியும், இப்படி வந்து திரும்பணும்னா வர்ற சிறுத்தை இப்படி வந்து அடிச்சிரும்ட்டு. இந்த ஃபோர்ஸ் குறையும்ல, எல் போட்டா ஃபோர்ஸ் குறையும். அதனால அது என்ன பண்ணுச்சு, அங்க பாத்துருச்சு. இருந்தாலும் ஒரு கதவு திறந்து இருந்துச்சுங்க. சார் ரேஞ்சருடைய கதவு லேசா தான் திறந்து, மூடின கதவு தான் அது, லேசா வேகமா அந்த ரூம்குள்ள போயிடுச்சு அது நாய். வித் நோ டைம் சிறுத்தை உள்ள போயிடுச்சு, டொம்முன்னு போச்சு சிறுத்தை. நான் பெருசு பாருங்க, ஃபோர்ஸ் நாயை விட பெருசு, குட்டி தான், நாயை விட பெருசு. அந்த ஃபோர்ஸ்ல என்ன ஆச்சு, அந்த கதவு மூடிருச்சுங்க, டொம்முன்னு மூடிருச்சு. அந்த ரேஞ்சர் இருக்கான்ல, அவனுக்கு எப்படி இருக்கும் மனசுல வலி. ஏன் வலி? நாய் செத்து போச்சு. இப்ப கதவை திறக்க முடியாது, ஏன்னா சிறுத்தை பாஞ்சிருச்சுன்னா. ரெஸ்கியூ டீமுக்கு போன் பண்ற, ரெஸ்கியூ டீம் வருதுங்க. இதெல்லாம் 10 செகண்ட்ல முடியுது. அம்மா தான் பெருசா கதை சொல்றேன், 10 செகண்ட்ல முடியுதுங்க. ரேஞ்சர் போன் பண்ண உடனே ரெஸ்கியூ டீம் வந்து, நல்லா கவனி, நீ தான் அந்த சிறுத்தை, நானும் தான். நம்ம வேட்டை நாய் கிடையாது, நம்ம சிறுத்தை. பசிக்கு தான் வேட்டையாடுகிறோம். வருதுங்க. ரெஸ்கியூ டீம் வந்து ஒரு கேமரா போட்டுச்சுங்க. இந்த கேமரா போட்ட உடனே கேமரா காட்டுது, நாய் உயிரோட இருக்குது. அந்த செவ்வகமான அந்த ரூம்ல ஓரமா நாய் இப்படி கம்முன்னு இருக்கு. இப்படி பார்த்துட்டு இருக்கு அந்த சிறுத்தைய. சிறுத்தை எங்க இருக்குன்னு கேமரா தேடினா மூடப்பட்ட கதவு இருக்குல்ல, அதுல போய் சாஞ்சிக்கிட்டு அந்த கதவை பார்த்துக்கிட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்கு. இந்த காட்சியை காட்டிட்டு அந்த கேமராமேன் சொன்னா, இந்த சிறுத்தை இருக்குல்ல, அது பசியோட தான் இந்த நாயை வேட்டையாட தொடங்குச்சு. இரை கையில் அகப்பட்ட அந்த வினாடியில் எப்பொழுது தன் சுதந்திரம் பறி போய்விட்டது என்று அந்த சிறுத்தை புரிந்து கொண்டதோ, அதற்கு பசி ஒரு பொருட்டாகவே இல்லை. அது சுதந்திரத்தை நோக்கி காத்திருக்கிறது. அதற்கு நாய் வேண்டுமா சுதந்திரம் வேண்டுமா என்றால், எனக்கு சுதந்திரம் தான் வேண்டும், நான் பசியோடு இருந்தாலும் பரவாயில்லை என்று சிறுத்தை சொல்கிறது. சிறுத்தையின் இயல்பு பசியை விட அதற்கு சுதந்திரம் பிடிக்கும். உள்ள பார்த்தா எலி மாதிரி நடுங்கிட்டு இருந்துச்சு. இது எப்படிதான் தெரிஞ்சதோ பாரதிதாசனுக்கு. பாரதிதாசன் எழுதுறார் அந்த சிறுத்தையை பத்தி. பாரதிதாசன் 60-70 வருஷத்துக்கு முன்னால் எழுதுறார். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையை வெளியில் வா.